Hi all, welcome back our channel. It's new episode of my life. It's Tuesday morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து உருளி டெக்கரேஷன். என்ன பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரமும் ப்ளஸ் வந்து ஜவ்வாதும் போட்டு தான் நான் உருளிக்கு வந்துட்டு இந்த மாதிரி பூ போட்டு வச்சுருக்கேன், டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் யாருக்கெல்லாம் உருளி டெக்கர் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய சேனலில் வந்துட்டு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி. ஆமாங்க, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது. ஸோ அதனால் என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் என்னோடய சேனலில் வந்து கண்டிப்பாக லாங் வீடியோஸ் எல்லாமே வரும். ஹேர் கேர் டிப்ஸும் நிறைய பேர் எதிர்பார்த்தீங்க. ஸோ வந்துட்டு அதுவும் நான் கண்டிப்பாக போடுறேன் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு வழக்கம் போல் வேலுக்கு வந்து பூஜை அபிஷேகம் எல்லாமே நான் பண்ணிட்டேன். வெத்தலை தீபமும் நான் போட்டிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன்ல நான் ஃபார்ட்டி எயிட் டேஸ் நேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எத்தனாவது வாரன்றது எனக்கு மறந்துச்சு. நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன் எத்தனாவது வாரம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். வேலுக்கு வந்துட்டு அஞ்சு விதமான அபிஷேகம் நான் அந்த வாரம் வந்து பண்ணியிருக்கேன். என்னது பார்த்திங்கன்னா பன்னீர், தேன், குங்குமம், சந்தனம், பால், இந்த அஞ்சும் வச்சு நான் வந்து இந்த வாரம் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் என்னோட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆக்சுவலி என்னென்னா நீங்கள் வந்து கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து தைப்பூச விரதமும் நம்ம நாற்பத்தெட்டு நாள் இருந்துக்கலாம். எல்லாருமே இருக்கணுமான்றது அவசியம் இல்லை. மேக்ஸிமம் நான் சர்ச் பண்ண வரைக்கும், நான் பார்த்த வரைக்குமே நான் சொல்கிறேன், இருக்கணுன்றவங்க தாராளமாக இருக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. முருகருக்காக ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் நம்ம ஒன்றும் குறைஞ்சி போகிறது கிடையாது. ஸோ முருகருக்காக கண்டிப்பாக நம்ம வந்து விரதம் இருக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப கடன் இருக்குது, என்னால் எதுவுமே தாங்க முடியல, தாங்கிக்க முடியாத அளவுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் சஷ்டி சாரி சஷ்டின்னு சொல்கிறேன், தைப்பூச விரதம் நீங்கள் வந்து இருக்கலாம். இல்லை என்னால் நாற்பத்தெட்டு நாள் முடியாது, இருபத்தோரு நாள், பதினோரு நாள், பதினாறு நாள், ஏழு நாள் அந்த மாதிரியும், இல்லை ஆறு நாள் இந்த மாதிரியும் விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். தைப்பூச விரதம் எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜான்வரி தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இருங்க. ஒன்றாந்தேதி தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் சாயந்தரம் வந்து உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது மெயினாக. இது யார் யார் இருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே இந்த விரதம் வந்து நீங்கள் இருக்கலாங்க. குழந்தைக்காக இருக்கிறவங்களும் இருக்கலாம், கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்களும் இருக்கலாம். எனக்கு நிறைய கடன் இருக்குது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்துட்டு இந்த விரதம் வந்து இருக்கலாம். என்னடா கடவுள் நம்மளை ரொம்ப சோதிக்கிறாரு, எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதோ ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம செய்த பாவங்கள் கர்மங்கள் இதெல்லாம் போனால் தான் அதுக்குண்டான வழி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து முருகரை நம்பி வழிபடுறீங்களோ கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் யாரெல்லாம் எந்த மாதிரி விரதம் கடைபிடிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ப்ளஸ் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ரெண்டு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாமையும் இருக்கலாம். இல்லை காலையில் சஷ்டி விரதம் இருக்கிற மாதிரி காலையில் பால் பழம், நைட்டுக்கு பால் பழம், மதியம் சாப்பாடு இந்த மாதிரி இருந்துக்கலாம். உங்கள் ஹெல்த்து தாங்க முக்கியம். சாமி வந்துட்டு நம்மளை வற்புறுத்தி, அதாவது நம்ம உடம்பை வருத்தி அப்படி தான் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சாமி விரும்ப மாட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதையும் பார்த்துக்கோங்க. உங்களால் வந்துட்டு தாங்க முடியும்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக பட்னி விரதம் இருக்கலாம். ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை நான் சொன்ன மாதிரி பால் பழமும் இருந்து விரதம் இருந்துக்கலாம். சரிங்களா? உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த சுகருக்கு டேப்லெட் போடுறவங்க, ப்ரெஷர் டேப்லெட் போடுறவங்க அவங்க தாராளமாக நான்வெஜ் சாப்பிடாம, பழசு எதுவுமே சாப்பிடாம புதுசாகவே நீங்கள் சமைச்சு வந்து சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம மனசார மனமுருகி வேண்டி அவர்கிட்ட முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீர் விட்டு நம்ம வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாகவே நடக்கும். எனக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது நான் வந்துட்டு ஃபுல்லாக நிறைவேறினதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து தாராளமாக இருங்க. காலையிலையும் சாயந்தரமும் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுக்கோங்க. நான் வந்து தைப்பூசம் விரதம் எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னா, நான் ஒரு நாள் மட்டும்தாங்க இருக்க போகிறேன். ஏன்னா நான் வந்துட்டு ஃபார்ட்டி எயிட் டேஸ் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது என்னால். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாளுமே இந்த தைப்பூசம் விரதம் இருக்கலாம். சாப்பிடாம ஈவினிங் வந்துட்டு முருகருக்கு இந்த வேலுக்கு வந்துட்டு நான் எல்லா அபிஷேகமும் பண்ணிவிட்டு நான் என்னோடய வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். நான் வந்து ஒரு நாள் தைப்பூச விரதம் தான் இருக்க போகிறேன். சாயந்தரமாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விரதம் விடலான்னு இருக்கேன். ஏன்னா நானும் என்னோடய ஹெல்த்தை பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் நான் விரதம் இருக்க போகிறேன். அம்மா வந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு நாள் தான் இருப்பாங்க. அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு என்னால் நாற்பத்தெட்டு நாளும் இருக்க முடியுன்றவங்க இருக்கலாம். சப்போஸ் தலை குளிச்சிட்டேன் அப்படின்னா அதை கணக்கு அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் இருக்கிறத வந்துட்டு நீங்கள் கணக்கு பண்ணி விரதம் இருந்துக்கோங்க, தாராளமாக இருந்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது மேக்ஸிமம் யார் இருப்பாங்க அப்படின்னா, அந்த பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்க வந்துட்டு விரதம் இருந்து மாலை போட்டு அந்த மாதிரிலாம் போவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி விரதம்லாம் இருந்து சாமி கும்பிட்டுட்டு தைப்பூச விரதம் இருப்பாங்க. ஏன்னா மாலை போடுறவங்க தான் மெயினாக தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போகணுன்னு நினைப்பாங்க. அவங்க எல்லோரும் இந்த மாதிரி விரதம் வந்து இருப்பாங்க. நீங்கள் எப்படி இருக்கணும், உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்துட்டு விரதம் இருந்துக்கோங்க, தைப்பூச விரதம். இன்றைக்கி நைவேத்தியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வாழைப்பழம் வாங்க மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு சாமிக்கு என்ன படையல் பண்ணேன் அப்படின்னா, பச்சை பயிறு அவிச்சு வச்சு பால், அது கூட ஒரு சொட்டு தேனும் கலந்து நான் வச்சுட்டேன். நான் இன்றைக்கி இதுதான் நான் சிம்பிளாக என்னோடய செவ்வாய்க்கிழமை விரதத்தை நான் வந்து முடிச்சேன். சாரி, விரதம் இருக்கலை, நான் சாமி தான் கும்பிட்டேன். ஆக்சுவலி நான் சொல்லியிருப்பேன், நான் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்றேன் வெத்தலை தீபத்துக்கும் இது மாதிரி. ஏன்னா நாங்கள் வந்து நான்வெஜ் சமைக்க மாட்டோம், நாங்கள் வந்து பியூர் வெஜ் ஃபேமிலி. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் புதுசாக சமைக்கிறது தான் நான் சாப்பிட்டுப்பேன். ஆனால் விரதம்லாம் இல்லாமல் வெத்தலை தீபத்துக்கு மட்டும் நான் நேர்ந்திருக்கேன். அந்த மாதிரி இதுதான் நான் வந்துட்டு விரதம் இரு விரதம் இல்லாமல் வெத்தலை தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். அன்றைக்கி மதியம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்துட்டு பச்சை பயிறு அவிச்சிருந்ததுனால ஸோ அதை எடுத்தாச்சு. பச்சை பயிறு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு தாங்க. சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் மோஸ்ட்லி வந்துட்டு நைட்டு தான் டிஃபன் பண்ணுவோம். ஏன்னா மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடு தான் மெயினாக தேவைப்படும். மார்னிங் டிஃபன்லாம் செய்ய மாட்டோம். அது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நான் மோர் என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, சளி இந்த மழை ரொம்ப பெஞ்சதுனால வந்துட்டு எனக்கு முடியாமல் வந்துச்சு, காய்ச்சல் இருமல் சளின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கறனால நான் மோர் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் சாப்பாடு பார்த்திங்கன்னா தோசையும் மார்னிங் வச்சு ஆஃப்டர்நூன் வச்ச இந்த சாம்பார் மிச்சம் இருந்தது. ஸோ நான் அதை வந்து எடுத்துக்கிட்டேன் நைட்டுக்கு. என் வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் my channel.